நாடளாவிய ரீதியில் நவீன தொடர்பாடல் நுட்பங்கள் அடங்கிய ஊடக செயலமர்வினை நடத்தி வருகின்ற பஹன அகடமியின் மற்றுமொரு செயலமர்வு கடந்த வாரம் பாணந்துறையில் வெற்றிகரமாக நடைபெற்றது. பாணந்துறை ஏ எல் எம் அஸ்வராஜியார் மண்டபத்தில் கடந்த வாரம் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நாற்பது மாணவிகள் பயிற்சியை முடித்து வெளியேறினார்கள். இரண்டு நாள் செயலமர்வில் உயர்கல்விக்கு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கான நுட்பங்கள், மொபைல் போனினால் கையாண்டு செய்ய முடியுமான ஊடக பணிகள் தொடர்பிலும் மாணவிகள் பயிற்சி பெற்றார்கள். இந்நிகழ்வில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தயாரிப்பாளர் இஸ்பஹான் சஹாப்தீன், அரச தகவல் திணைக்கள ஊடக உத்தியோகத்தர் ஃபவாஸ் அன்பியா, நியூஸ் now ஊடகத்தின் பிரதம ஆசிரியர் ஃபியாஸ் முகமது ஆகியோரினால் பயிற்சிகள் வழங்கப்பட்ட இந்த நிகழ்வினை அரசாங்க தகவல் திணைக்கள முன்னாள் பணிப்பாளரும் பகன அகாடமியின் கற்கை நெறிகள் பணிப்பாளருமான ஹில்மி முகமது நெறிப்படுத்தினார். இறுதியாக நடைபெற்ற சான்றிதழ் வழங்கும் வைபவத்தில் தீனியா அரபுக் கல்லூரி அதிபர் அஷேக் ரிஃபாய் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வின் அதிதிகளாக முன்னாள் விடிவெள்ளி பத்திரிகை ஆசிரியரும் சமாதான நீதவானுமாகிய அல்ஹாஜ் ஏ எல் எம் அஸ்வர், அகில இலங்கை ஒய் எம் எம் ஏயின் களுத்துறை மாவட்ட பணிப்பாளர் முகமது ரிஃப்தி, பகன மீடியா நிறுவனத்தின் பணிப்பாளர் அஷேக் அப்துல் முஜீப், ஓய்வு பெற்ற ஆசிரியை மசீதா அன்சார் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர். பகன அகாடமியின் ஊடக பயிற்சிகளை உங்கள் ஊரிலும் நடத்துவதற்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹில்மி முகமது பூஜ்ஜியம் ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது ஐந்து நான்கு ஒன்று மூன்று.